வணக்கம், நான் அருண்குமார், செகண்ட் சிஸ். இன்றைய செய்திகள். தமிழ்நாடு மாநிலம் ஊரக வாழ்வாதாரம் இயக்கத்தின் மூலம் மசால் பொடி, அப்பளம், மூலிகை சேர்ப்பு தயாரிப்பு ஊராட்சி பகுதி மகளிருக்கும் பயிற்சி பயன்படுத்தி கொள்ள சேலம் ஆட்சியர் அழைப்பு. தமிழ்நாடு மாநிலம் ஊரக வாழ்வாதாரம் இயக்கத்தின் மூலம் ஊரக பகுதிகளில் உள்ள சுய உதவிக்குழு மகளிர் பயன்பெறும் வகையில் திறன் பயிற்சிகள் வழங்கப்படுகின்றது. இது குறித்து சேலம் மாவட்டம் ஆட்சியர் பிருந்தா தேவி விடுத்துள்ள செய்தி குறிப்பு கூறியுள்ளதாவது: தமிழ்நாடு மாநிலம் ஊரக வாழ்வாதார இயக்கத்தின் கீழ் ஊரக பகுதிகளில் உள்ள சுய உதவிக்குழு மகளிருக்கான 40 சமுதாய திறன் பள்ளி அமைக்கப்பட்டுள்ளது. ஒரு பள்ளிக்கு 20 நபர் வீதம் 800 நபர் அழகுக்கலை, மூலிகை பொருட்கள் தயாரித்தல் மற்றும் மசாலா பொடி, அப்பளம், ஊறுகாய், மூலிகை சோப்புக்கள் தயாரித்தல், அகர்பத்தி, கால் மிதியடி, ஜன்னல் பைகள் தயாரித்தல், கணினி இயக்குனர் பயிற்சி நிறுவனம், சிறுதானியம் உணவு தயாரித்தல் போன்ற பயிற்சிகள் வழங்கப்பட்டுள்ளது. வளரும் இளம் தலைமுறையின் குறிப்பாக பெண்கள் தங்களுடைய வருமானத்தை அதிகரிப்பதற்காக தேவையான வாய்ப்புகளை பெறுவதற்கு சமுதாய தொழில் வல்லுநர் மூலம் குறைந்தபட்ச உட்கட்டமைப்பு வசதிகள் பயன்படுத்தி எளிமையாக திறன் பயிற்சி வழங்குவதே சமுதாய திறன் பள்ளிகள் ஆகும். இப்பள்ளிகள் மூலம் 15 நாட்கள் முதல் 30 நாட்கள் பயிற்சிகள் வழங்கப்படும். வரும் 29ஆம் தேதி வைகுந்தம் ஊராட்சி கணினி பயிற்சி, டிசம்பர் 2ஆம் தேதி கனககிரி ஊராட்சியில் சன்னல் பை தயாரித்தல் பயிற்சி, டிசம்பர் 16ஆம் தேதி சாக்குப்பை ஊராட்சியில் மசாலா பொடி தயாரித்தல் பயிற்சி, தும்பல் ஊராட்சியில் அகர்பத்தி தயாரித்தல் பயிற்சி, சனார்பட்டி ஊராட்சியின் மூலிகை பொருள் தயாரித்தல் பயிற்சி, டிசம்பர் 23ஆம் தேதி முத்தம்பட்டி ஊராட்சியில் ஜன்னல் பை தயாரித்தல் பயிற்சி, தலைவாசல் வட்டாரம் வட்ட முத்தம்பட்டி ஊராட்சியில் சோப்பு தயாரித்தல் பயிற்சி வழங்கப்படும். அதேபோல 2025 ஆண்டு ஜனவரி 20ஆம் தேதி சீலியம்பட்டி, சொக்கனாபுரம் ஊராட்சிகளில் மசாலா பொடி, மூலிகை பொருட்கள் தயாரிக்க பயிற்சி, அயோத்தியாபட்டினம் வட்டாரம் மின்னம்பள்ளி ஊராட்சியின் மசாலா பொடி தயாரித்தல் பயிற்சி, செட்டிச்சாவடி ஊராட்சியில் மசாலா பொடி தயாரித்தல் பயிற்சி, ஏற்காடு ஊராட்சியில் சிறுதானிய உணவு தயாரித்தல் பயிற்சி வரும் 2025 ஆண்டு பிப்ரவரி 10ஆம் தேதியில் அயோத்தியாபட்டினம் வட்டாரம் SN மங்கலம் ஊராட்சியின் சிறு மசாலா பொடி தயாரித்தல் பயிற்சி வழங்கப்படும். பயிற்சிகள் அனைத்து ஊராட்சி அளவிலான கூட்டமைப்பின் பொது சேவை மையம் கட்டிடங்களில் நடைபெற உள்ளதாக இவ்வாறு தெரிவித்துள்ளார். நன்றி.